Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜடேஜாவோட அந்த ட்ரேடு தான். இப்போ அதுதான் பெரிய டாபிக்காவே போயிட்டு இருக்கு. ப்ரோ கேட்டீங்களா?
நிறைய வந்து வெப்சைட்ஸ்ல பேசிட்டு இருந்தாங்க சாண்டி. கிரிக்கெட் போலே வந்து அபிஷியலா வந்து நேற்று பேசிட்டாங்க. இப்போ நம்ம வந்து இத்தனை நாள் ஒரு பெரிய மர்மர்ஸா இருந்துச்சு, ஒரு ரூமர்ஸா இருந்தது வந்து நேத்து வந்து ஆல்மோஸ்ட் அபிஷியல் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் என்ன ஒரு ஷாக்கிங் நியூஸா வந்துச்சுன்னா, ஜடேஜா கூட பிரவிஸையும் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு வந்துச்சு. ஏன்னா பிரவிஸை வந்து இவங்க குர்ஜப்னீத் சிங்கோட ரீப்ளேஸ்மெண்டா தான் எடுத்தாங்க. அந்த 2 at base price of அந்த 2 crore அந்த பேஸ் பிரைஸ்ல எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க.
2.25 crores.
2.2 அந்த 2 crores அந்த பேஸ்ல எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க, இல்ல இல்ல நாங்க வந்து பிரவிஸை கேட்க எங்களுக்கு பத்திரானா கொடுங்க, ஆல்ரெடி தீக்ஷனா இருக்கிறாரு, எங்களுக்கு பத்திரானா வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு டாக்கும் போச்சு. இப்ப அது ரெண்டு டாக்குமே இல்லாம ஜடேஜா கூட சாம் கரன் அப்படிங்கிற ஒரு பேரையும் வந்து வந்து பேர் வந்து சொல்லப்படுது. ஸோ இது எப்படி நான் வந்து பாக்குறேன்னா, அவங்களோட ஒரு டாக்டிக்கல் இப்போ வந்து அந்த அந்த டீம்ல இருக்க அந்த கேப்பை ஃபில் பண்ற ஒரு ஆளா பாக்குறேங்க. ஏன்னா ஹெட்மேர் கீழ அடிக்கிறாரு, ஹெட்மேர் கூட வந்து ஒரு இன்னொரு ப்ராப்பர் ஹிட்டிங் பினிஷர் வந்து அங்க கிடையாது. இந்த துருவ் ஜுரேல் இருந்தாலும் இப்போ வந்து Sanju Samson இல்லாத அந்த இடத்துல வந்து அவங்க எப்படியும் யசஸ்வி ஜெய்ஸ்வால் அதை வச்சு எப்படியா வந்து அவங்க மேட்ச் பண்ண பார்ப்பாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வச்சு கொஞ்சம் இன்னும் அதிகமான ரோல் கொடுத்து பார்ப்பாங்க, வந்து ப்ரொமோட் பண்ண பார்க்க. ஸோ ரியான் பராக் வந்து திடீர்னு வந்து ஒரு இந்தியன் டீம் செலெக்ஷனுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு மேலையும் ஆட வச்சு கூட வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, இப்போ வந்து அது ஒரு இன்னொரு ஃபினிஷர், ஒரு hard hitting finisher, okay hit the long ball அப்படிங்கிறது தேவைங்கிறதுனால பர்ஃபெக்டா சாம் கரன் போயிருக்காங்க. அண்ட் சாம் கரனோட ப்ரைஸும் நீங்க டெவால் பிரவிஸ் வாங்கினா ஆல்மோஸ்ட் அந்த ஒரு பேஸ் ப்ரைஸ் கிட்டத்தட்ட 2.4 crores something தான் வந்து அவங்க வச்சு எடுத்துருக்காங்க. ஸோ இப்படி பார்க்க வச்சா வந்து இந்த மூவ் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டான மூவா இருக்கு ஃபார் Rajasthan Royals. ஆனா இது சிஎஸ்கே எப்படிப்பட்ட ஒரு டென்ட்டை உருவாக்குங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா Jadeja is more like an emotion here. உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து 2012க்கு அப்புறமா ஒரு 13-15 சீசன் வந்து ஜடேஜா வந்து ஒரு எமோஷன், எஸ்பெஷலி அந்த 2023 ஃபைனல் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவரோட ஸ்டேச்சர் வந்து ஒரு நார்மல் ஃபாலோயிங்ல இருந்து ஒரு மேட் ஃபாலோயிங்கா வந்துருச்சு. எந்த ஜடேஜா அவுட் ஆகணும்னு சொல்லி மக்கள் வந்து கை தட்டாங்க, ஏன்னா தோனி அப்பதான் ஆட வருவார்னு சொல்லி சொன்னாங்களோ அதே ரசிகன் நீங்க வந்து தூக்கி வச்சு வந்து நீங்க வந்து சோசியல் மீடியால அவ்வளவு பார்க்க முடியுது ஜடேஜா சப்போர்ட்டிவா போஸ்ட். Because அந்த 2023 வின் அப்படி, அந்த இம்ப்ராபிள் சுச்சுவேஷன்ல இருந்து வந்து ஒரு வின் அப்படி, அந்த that was best season. கிட்டத்தட்ட 20 விக்கெட் என்னவோ எடுத்திருந்தாரு, 300 சொச்ச ரன் என்னவோ அடிச்சிருந்தாரு. இப்போ அந்த அசட்டை ஏன் விட போறாங்க? இப்ப சிஎஸ்கே நம்ம பேர் சொன்னாலே எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு ஏஜ்டு லெஜெண்ட்ஸ், அந்த ஒரு எஸ்டர்டே ஹீரோஸ் அப்படிங்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் ஹீரோஸ், அந்த T20ல ஷுவர் ஷாட்டா என்ன பண்ணாலும் ஜெயிக்க தெரிகிற மாதிரி கேரக்டர்ஸ் தான் போவாங்கங்கிறது அவங்களோட ட்ரைட் அண்ட் டெஸ்டட் ரூட் நமக்கு தெரியும்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
இப்போ இதை விடுறாங்கன்னா CSK under Ruturaj is going for more young people. ஏன்னா ஆயுஷ் மாத்ரே, உர்வில் பட்டேல், டெவால் பிரவிஸ், இவங்க மூணு பேரோட ஆவரேஜ் ஏஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மத்த எல்டர் மோஸ்ட் உங்களுக்கு வந்து தோனி, அப்புறம் வேற என்ன உங்களுக்கு இப்ப ஜடேஜா இருந்தா ஜடேஜா இந்த ஏஜ் வந்து கம்மியா இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஆவரேஜ் இந்த மீடியன் ஏஜ்னு பாத்தீங்கன்னா 20, 25, 25 to 27க்குள்ள வந்துடும். ஸோ இப்போ சிஎஸ்கே வந்து டோட்டலா ஒரு ரீஹால், எப்படி வந்து ஒரு ஃபர்ஸ்ட் சீசன்ல தோனி போன போது எப்படி ஒரு கம்ப்ளீட் ரீஹால் வந்து எடுத்தாரு. ரெண்டே ரெண்டு பேர் தான் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபர்ஸ்ட் மூணு பேரோட எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்தாங்க. Stephen Fleming experience, Matthew Hayden, Michael Hussey, இந்த மூணு பேர் தான் 30 சொச்சம் மேல, மற்ற எல்லாமே 20 கீழே. உங்களுக்கு வந்து நம்ம லக்ஷ்மிபதி பாலாஜி, சுரேஷ் ரெய்னா, பேர் என்ன இல்ல லக்ஷ்மண் தமி, வித்யுத் சிவராமகிருஷ்ணன், தென் வந்து நம்ம சுப்பிரமணியம் பத்ரிநாத் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 20, 23 அந்த ஏஜ் இருந்தவங்கள தான் வந்து ப்ரொபோஸ் பண்ணி எடுத்து போனாங்க. ஸோ பழையபடி வந்து எப்படி போறாங்கன்னா முதல் ஆப்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ணி எப்படி சிஎஸ்கே வந்து இங்க பண்ண மாதிரி போறாங்கன்னு பார்ப்போம். இதுல எனக்கு மிகப்பெரிய டவுட் என்ன, இந்த ஆல்ரவுண்டர் ஸ்லாட் எப்படி ஃபில் பண்ண போறாங்க? Overseas allrounder slot open up ஆயிடுது, இதை யாரை வச்சு ஃபில் பண்ண போறாங்க, யார் அவைலபிளா மார்க்கெட்ல இருக்காங்க, மற்ற இந்த டீம்ஸ் யாரை விட போறாங்க, இதுதான் வந்து இப்போ அந்த ஒரு ட்விஸ்ட வந்து இன்ட்ரெஸ்டிங் ஆயிடுச்சு சாண்டி.
Okay brother. அதே போல சிவம் தூபே அப்புறம் பத்திரானா இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட ட்ரேட் செய்யப்படலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சிவம் துபே வந்து கை வைக்கிறது முடியாது. ஏன்னா சிவம் துபே வந்து இப்பதான் இந்தியா காலப் வந்ததுக்கு அப்புறமா வந்து ரெகுலரா இந்தியாவோட T20 லெவன்ல ஃபீச்சர் ஆயிட்டு இருக்காரு. அதுவும் ஏசியா கப்லயும் சூப்பரா ஒரு ரோல் பண்ணாரு. நியூ பால போலிங் போட்டு ஒரு சூப்பரா வந்து ஒரு ரோல் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு சிவம் துபே அவர் என்ன மாதிரி ரோல் பண்ணாரு, அந்த டுவேன் பிராவோ ஒரு ரோல் பண்ணாரு பாத்தீங்களா, ஏதாச்சும் தேவைப்படுற டைம்ல அந்த ஒரு டில்லி டாலி ஸ்பீட்ல மாதிரி ஒரு போல் ஒரு மீடியம் பேஸ் மிலிட்ரி மீடியம் மாதிரி போட்டு தேவைப்படுற நேரத்துல அடிச்சு தூக்குறது. இப்போ நம்ம வந்து Shivam Dube is not just spin basher, spin போட்டா மட்டும்தான் சிவம் துபே அடிக்குன்னு கிடையாது. ஆஸ்திரேலியாலேயே ஒரு இன்னிங்ஸ் கொஞ்சம் இன்னிங்ஸ் வந்து அடிச்சாரு. ஏசியா கப்ல சூப்பரா வந்து நின்று வர பிச்சில இருந்து பேஸ் முடிவு அடிச்சாரு போனாரு. Shivam is no more the spin basher. So எனக்கு தெரிஞ்ச அந்த டுவேன் பிராவோட அந்த ரோலை ஃபிட் பண்றதுக்கு வந்து இவர் பண்ணலாம். பத்தீங்கன்னா சிஎஸ்கே கலர்ஸுக்கு பண்ணதுல ஒரு 10%ஓ இல்ல ஒரு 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 5%, 5 to 10% கூட வந்து ஸ்ரீலங்கன் கலர்ஸ்ல பண்ணல. அண்ட் ஸ்ரீலங்கன் கலர்ஸ்ல வந்து ரொம்ப மோசமா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. பத்திரனாங்கிற பேரே வந்து வைட் ரன்னா அப்படிதான் சொல்லிட்டாங்க. ஒரு ஓவருக்கு வந்து 10 பால் அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருக்காங்க. Only in CSK when under the Dhoni, under the guidelines இருக்கிறதுனால வந்து is like bowling வந்து இப்படி பண்றாரு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப அவரை எங்க எடுத்துக்குவாங்க? இப்ப அவர் இடத்துல வந்து யார் பாக்குறாங்க? ஏன்னா இப்ப சிஎஸ்கேக்கு இப்ப பயங்கரமான செலெக்ஷன் பிரச்சனை ஒண்ணு இருக்கு. என்ன காரணம்னா உங்களுக்கு நேத்தன் எல்லிஸ் சூப்பர் ஃபார்ம்ல இருக்காரு, இன்டர்நேஷனல் லெவல்ல செம ஃபார்ம்ல கலக்கிட்டு இருந்தாரு. இந்தியாவுக்கு வந்து இந்த T20 சீசன்ல ஒரு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருந்தாரு.
அண்ட் ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் CSK சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ண சீசன்ல அவங்க எங்கேயோ போயிருக்காங்க. டக்கி போலிஞ்சர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது டபுள் டைம் உள்ள சாம்பியன். பென் ஹில்ஃபனாஸ் போட்ட போது இவங்க வந்து உள்ள வந்து வந்தாங்க. ஜாஷ் ஹேசல்வுட் 2021 டைட்டில் அடிக்கும் போது ஹெல்ப் பண்ணாரு CSK வந்து. ஜாஷ் ஹேசல்வுட் ஹெல்ப் பண்ணாரு. So whenever an Australian bowler perform well in CSK, that has resulted in ட்ராஃபிஸா வந்திருக்கு. ஸோ நேத்தன் எல்லிஸ்க்கு ஒரு அப்பர் ஹேண்ட் இருக்கிறதுனால அவரை வச்சுட்டு மைபி பத்திரனா, ஏன்னா பத்திரனா பயங்கரமான அமௌண்ட்ல வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். I think double digit something ஏதோ கிட்ட போச்சுன்னு நினைக்கிறேன் பத்திரனாக்கு. ஆல்ரெடி ஆஷ் வேற வந்து இப்போ ரிட்டையர் ஆயிட்டதுனால, ஆஷ் பாய் ரிட்டையர் ஆனதுனால அந்த அமௌண்ட்டும் கையில இருக்கு. ஸோ என்ன பண்ணுவாங்க, பத்திரனாவை வெளியில விட்டுட்டு ஆல்ரெடி நம்ம சாம் கரன் ஸ்லாட் வேற காலியா இருந்துச்சு பாத்தீங்களா, திருப்பி பத்திரனா ஒரு லோவர் பிரைஸ்ல உள்ள எடுத்துட்டு I think they'll go hard for Cameron Green போவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சாண்டி. ஏன்னா வந்து உங்களுக்கு கேமரன் கிரீன் வந்து ஃப்ளோட்டரா எங்க வேணா யூஸ் பண்ணலாம். நீங்க ஒன் டவுன்லயும் ஆட வைக்கலாம், இல்ல கீழே போய் ஆட வச்சாலும் ஆட வைக்கலாம், இல்ல ஓப்பனிங் கூட ஆட வைக்கலாம். அண்ட் போலிங் அது பாத்தீங்கன்னா வந்து கன் போலிங் உங்களுக்கு வந்து 4 ஓவர் 30 ரன் அந்த மாதிரி போடுற போது ரொம்ப 50 ரன் 60 ரன்லாம் போடுற அந்த ஈஸி போலர்லாம் கிடையாது. He can able to hit the six any time at will சொல்றாங்க. ஆள் செம ஹைட்டு. ஸோ லாங் ஆன்ல நிக்க வைக்கிறது, கேச்சிங் எபிலிட்டிஸும் பிரச்சனை கிடையாது. ஒரு சைடு கேமரன் கிரீன், இன்னொரு சைடு சிவம் டூபேன்னு பர்ஃபெக்டா அந்த மாதிரி பவுண்டரி ரைடர்ஸா சூப்பரா வந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு they will go hard again for Cameron Green நினைக்கிறேன் சாண்டி. பத்திரனாவை வெளில விடுற மாதிரி விட்டுட்டு மினி ஆக்ஷன்ல திருப்பி கம்மியான ரேட்ல எடுப்பாங்க. இவ்வளவு இந்த பிரைஸ் பட்ஜெட் வந்து ரொம்ப அதிகமா ஃபீல் பண்ணதால ஆல்ரெடி அவங்க கிட்ட ஏகப்பட்ட பட்ஜெட் ஆல்ரெடி இருக்கு. இப்போ ஆஷ் பாய் ட்ரேட் பண்ண க்ளோஸ் டு 10 கோடி இருக்கு. இப்போ சாம் கரனை விட்டா சாம் கரனுக்காக திருப்பி ஆர்ஆர் ஒரு 2.5 க்ரோஸ் கிட்ட கையில கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டும் வருது. உள்ள போகும்போதே ஒரு 12 கோடி கையில வச்சுட்டு போவாங்க. அதை வந்து இந்த ரெண்டு பிளேஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் சாண்டி.
ஓகே பிரதர், அதே போல இப்ப அந்த Sanju Samson ட்ரேடு வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டீல் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி டன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களே. இப்ப Sanju Samson என்ன மாதிரியான ரோல் வந்துட்டு இங்க CSK பிளே பண்ணப்படலாம்?
Probably the perfect success for MS Dhoni. ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட் சீசன் ஆடின போதே அவருக்கு அந்த ஒரு முட்டி பிரச்சனை வந்து பயங்கர பிரச்சனை ஆயிட்டு வந்துச்சு. உங்களுக்கு 2023 வரைக்கும் ஆடின அந்த தோனி வேற. அப்ப அது ஆடும்போதே உங்களுக்கு வந்து அந்த முட்டியில வந்து அந்த ஐஸ் பேக் வச்சு ஆடிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஒன் லாஸ்ட் ஷோ, ஒன் லாஸ்ட் ஷோன்னு சொல்லிட்டு ரெண்டு சீசன் போயாச்சு. இப்போ அவரோட ஹெல்த் எந்த மாதிரி இருக்கு நமக்கு வந்து தெரியாது. உங்களுக்கு வந்து as is getting older உங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்சஸ் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அந்த முட்டி வந்து இன்னும் இந்த ஹீலிங் டைமோ இல்லை ரெக்கவரி டைமோ இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஸோ அது என்ன ஸ்டேட்டஸ்ன்னு தெரியாது. இவ்வளவு ரஷ் பண்றாங்க. ஏன்னா இப்ப ஜடேஜாங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ருத்ராஜ் கெய்க்வாட்க்கு அப்புறம் பெரிய அமௌண்ட்ல ரீப்ளேஸ் பண்ண, ஐ மீன் ரீடைன் பண்ண ஒரு பிளேயர். ருத்ராஜ் கெய்க்வாடோட இவர் அதிகம். இன்ஃபேக்ட் வந்து CSK retention லிஸ்ட்ல லாஸ்ட் டைம் பார்த்த போது ருத்ராஜ்க்கு அப்புறம் ருத்ராஜ்க்கு அடுத்ததா பண்ண ரிட்டன்ஷன், ஆனா அதிகமான வேல்யூ இருக்கிறது யாருன்னா ரவீந்திர ஜடேஜா. பட் அவரே எப்படி விடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா they want to give it to someone who is like கொஞ்சம் வந்து அதே மாதிரி தோனி மாதிரியே behind the keeper, behind the batsman keeping skills இருக்கும். அட் the same time கொஞ்சம் கேப்டன்சி நாலேஜ் இருக்கும். Sanju Samson வந்து ஆர்ஆர் வந்து முதல்ல கொண்டு வந்த போது ஃபைனல்ஸ்லாம் கொண்டு வந்தாரு. 2020 குஜராத் டைட்டில் அடிச்ச போது ஃபைனல்ஸ்லாம் கொண்டு வந்தாரு. And batting leading from the front, first வந்து பேட்டிங் ஆடலாம் போலாம். இன்னுமே ருத்துராஜ் கைக்வாட் வந்து அவ்வளவு டேலண்ட் காமிச்சாலும் போன இந்தியா காலப்ல ரெகுலர் கிடையாது. பட் Sanju Samson ஏதோ இங்கேயும் அங்கேயுமாச்சும் தொங்கியிருக்காருல. ஸோ they feel captaincy ஷேக்கப்புக்காக இருக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். Not be surprise இந்த சீசன் வந்து தோனியே கேப்டன்சி எடுத்து சஞ்சுவை வைஸ் கேப்டனா போட்டு அடுத்த சீசன்ல ப்ராப்பரா ஹேண்ட் ஓவர் பண்ணா கூட பண்ணலாம். இந்த சீசன் சிஎஸ்கேவோட பத்ரிநாத் அவர் போட்டிருந்தாருல, ஒன் லாஸ்ட் சீசன் நீங்க கேப்டனா எடுத்து முடியுங்கன்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி திருப்பி தோனிக்கிட்டே கேப்டன்சியை கொடுத்துட்டு சஞ்சுவை வைஸ் கேப்டனா வச்சு மென்டரிங் பண்ணி என்ன பண்ணும் ஏது பண்ணு மென்டரிங் பண்ணிட்டு தென் வந்து போற மாதிரி கூட இருக்கலாம். ஹேண்ட் ஓவர் ப்ராப்பர் இந்த ஹேண்ட் ஓவரா கூட இருக்கலாம்.
இப்போ சிஎஸ்கேயோட ஃபியூச்சருக்கு தானே ருத்ராஜ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்ததா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அப்படியே சஞ்சு வரும்போது டோட்டலா இது மாறும்னு நினைக்கிறீங்களா?
சரி, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம அவங்க எடுத்த பிக்ஸ்ல வந்து கரெக்டா வந்து எடுத்தாங்க. இப்போ வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ், இப்போ நம்ம எங்கேயா யோசிச்சிருக்கோம், ஒரு 17 வயசு பையன் 18 வயசு பையன் வந்து CSK வந்து ஓப்பனிங் பண்ணுவாங்க நம்ம யாராவது சொல்லிருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு 2009லயோ 2010லயோ இந்த மாதிரி வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இன்னொரு 10 சீசன் டவுன் the line, இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் டவுன் the line ஒரு 17 வயசு பையன் அவன் வந்து ஆடுவான்னு யோசிச்சான்னா நம்மளால யோசிச்சிருப்பாங்க, யோ என்ன இது சிஎஸ்கே எப்படினாலும் experienced batter at the top, எப்பவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு யங்ஸ்டர் அப்படிதான் இருக்கும். ஆனா போன சீசன்ல ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ் அடிச்சு வந்து கழிப்பாங்க. ஒரு ஹோப்பே இல்லாத ஒரு சீசன்லயும் கொஞ்சம் ரே ஆஃப் ஹோப் கொடுத்தது அந்த யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ இது வந்து ருத்ராஜ் கைக்வாடோட இந்த அப்ரோச்சை தெரிஞ்சு போச்சு. எப்படி தோனி வந்து ஸ்பின்னர்ஸை பேக் பண்ணாரோ, ருதுராஜ் கெய்க்வாட் பியூர் பேசர்ஸை பேக் பண்றாரு, பியூர் யங்ஸ்டர்ஸை பேக் பண்றாரு. அண்ட் அவங்களுக்கு is giving the long rope. உங்களுக்கு வந்து அன்பார்ச்சுனேட்டா இன்ஜுரி அப்படிங்கிறதால போனதுல முடியாம போச்சு, but is given the long rope. So invest பண்றது, ஃபியூச்சர் யங்ஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது டீமோட ஸ்ட்ராட்டஜி, மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி, கேப்டனோட ஸ்ட்ராட்டஜி தான். இந்த கேப்டன்சி லீட் பண்ற விஷயத்துல வரும்போது மட்டும் இந்த யங்ஸ்டர் ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் யங்ஸ்டரா இல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் யங்ஸ்டர், Sanju Samson அவ்வளவு வயசு அதிகமா இல்லையே, ரெண்டு பேரும் ஏஜ் கேப் கம்பேர் பண்ண ஒரு ஃபியூ இயர்ஸ் டிஃபரன்ஸ் மைட் பி வந்து இன்னுமே ருத்ராஜ் வந்து இன்னும் நிறைய ஃபோன் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். இப்போ வந்து இன்டர்நேஷனல்ல வந்து Sanju Samson கொடுத்த இம்பாக்ட ருத்ராஜ் கொடுக்கல. இத்தனையும் ஃபார்மேட் ஆடினாரு, உங்களுக்கு வந்து இதே T20 ஃபார்மேட்லயே ஆடினாரு. அவரு இஷான் கிஷன் ஓப்பனிங் எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த ஓப்பனிங் பேர் பத்தி ஒரு பேச்சு கூட வர மாட்டேங்குது. இஷான் கிஷன் அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் ரெண்டு பேரும் அவங்க respective IPL teams franchise title அடிச்சதுக்கு அப்புறமா இந்தியா காலப் கிடைச்சது ஆடினாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவோட அந்த ப்ராபபிள் செலெக்ஷன் ரேடர்ல கூட இல்லையே. ஸோ மைட் பி அது ஒரு பேக்ரவுண்ட்ல ஓடும். ஏன்னா பிரான்ச்சைஸ் கிரிக்கெட்ல இருக்க சக்சஸை வந்து இங்க அடிச்சாங்க ஒரு கால் அப் கிடைக்கும், ஒரு திருப்பி ரெக்கக்னிஷன் கிடைக்கும், திருப்பி இன்னொரு சான்ஸ் கிடைக்குங்கிறது வந்து ஒரு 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 அன்ரிட்டன் ட்ரூத்தா இருக்கு, especially when it comes to T20 format. So அப்படி இருக்கிறச்ச Why can't you invest on his own batting skills, his own skills, rather என் கேப்டனா போய் அங்க ஒரு டாக்டிகல் டிசிஷன் டாக்டிகல் பிளண்டர் எடுக்கிறதுல வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நான் பார்க்குறேன் சாண்டி.
ஓகே ப்ரோ, இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு ரிட்டன்ஷன் இன்டர்வியூல சந்திக்கலாம்.
கண்டிப்பா சாண்டி.